Welcome to Millennium Tamil Academy. இந்த வீடியோவில் தமிழக சுகாதாரத்துறையிலேருந்து ஒரு சூப்பரான வேலையை பதிவு பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அது பற்றின இன்ஃபர்மேஷன் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷனில் வந்து லேப் டெக்னீஷியன், பல் சுகாதார நிபுணர், டிரைவர், ஃபார்மசிஸ்ட் அதாவது மருந்தாளுநர், இப்படி பல்வேறு பதவிகளுக்கு இரநூத்தி எழுபதுக்கும் மேற்பட்ட வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சூப்பரான வேலைக்கு மினிமமாக டென்த்து டுவெல்த்து படித்தவங்கலேருந்து டிப்ளமோ டிகிரி படித்தவங்க வரைக்கும் விண்ணப்பிக்க முடியும். ஸோ இந்த அருமையான வேலைக்கு யாரெல்லாம் விண்ணப்பிக்கலாம், எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது, என்னென்ன தகுதி கேட்டிருக்காங்க, இந்த முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government scheme பற்றின அப்டேட் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதுதான் இந்த வேலைக்கான அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ இதுக்கான லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸோ பொது சுகாதாரம் மற்றும் நோய் தடுப்பு மருந்துத்துறை இவங்க தான் அந்த நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் என்னென்ன பதவி அதை நம்ம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு வந்து அரசு அறிஞர் அண்ணா நினைவு புற்றுநோய் மருத்துவமனை காஞ்சிபுரம். ஸோ இந்த மருத்துவமனையில் உணவியல் நிபுணர் அதாவது டயட்டீஷியன் அப்படின்ற அந்த பதவிக்கு நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த இந்த பதவிக்கு must possess M S C degree in food service management and dietetics or food foods nutrition or food science nutrition or home science. So எம்எஸ்சியில் வந்து குறிப்பிட்ட பாடப்பிரிவில் எடுத்து படித்தவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். ஸோ இதில் வந்து மாத சம்பளம் பதினைந்தாயிரம். ஸோ அடுத்த பதவி வந்து ஆய்வக நுட்புணர், lab technician grade two. So இதில் வந்து நம் நம்பர் ஆஃப் வேகன்சி பதினஞ்சு கொடுத்துருக்காங்க. ஸோ உண்மையிலே வந்து ஒரு பெரிய வேகன்சி தான். ஸோ இதில் வந்து diploma in medical laboratory technology D M L T படித்தவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். அதே டிஎம்எல்டி அது வந்து கிங் இன்ஸ்டிடியூட்டில் வந்து அவங்க முடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அல்லது தமிழக அரசால் அங்கீகரிக்கப்பட்ட நிறுவனமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பதவிக்கு மாத சம்பளம் பதினைந்தாயிரம். ஸோ இந்த லேப் டெக்னீஷியனுக்கு வந்து மொத்தம் பதினஞ்சு வேகன்சி இருக்குது. ஸோ அடுத்து வந்து பன்மடங்கு தொழில்நுட்ப வல்லுநர் manifold technician number of vacancy ஒன்று கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து must possess anaesthesia technician certificate course in recognised medical college in Tamil Nadu. So தமிழக அரசால் அங்கீகரிக்கப்பட்ட கல்வி நிறுவனத்தில் வந்து நீங்கள் வந்து அனஸ்தீசியா டெக்னீஷியன் படிச்சிருந்தீங்க அப்படின்னா இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். மாத சம்பளம் பதினைந்தாயிரம். பல் சுகாதார நிபுணர். ஸோ இது அடுத்த பதவி வந்து dental hygienist number of vacancy ஒன்று. இவங்க வந்து must have completed twelfth science stream with two years diploma in dental hygiene course. So இவங்க வந்து ப்ளஸ் டூ படிச்சுட்டு டென்டல் ஹைஜீன் கோர்ஸில் இரண்டு வருட டிப்ளமோ பண்ணவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். மாத சம்பளம் பதினைந்தாயிரம்.
அடுத்து வந்து இசிஜி தொழில்நுட்ப வல்லுநர், அதாவது ECG technician, number of vacancy ரெண்டு. இவங்க வந்து must must have passed in plus two course with eligibility for university course of study, must have passed one year certificate course in electrocardiogram or treadmill technician conducted by Government of Tamil Nadu. So நீங்கள் வந்து ப்ளஸ் டூ படிச்சுட்டு அந்த டெக்னிக்கலாக அந்த ரெண்டு கோர்ஸ் கொடுக்குறாங்க. ஒன்று வந்து certificate course in electrocardiogram அல்லது ட்ரெட்மில் டெக்னீஷியன். ஸோ இது வந்து நீங்கள் தமிழ்நாட்டில் படிச்சீங்க அப்படின்னா இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். இதுக்கு மாத சம்பளம் பதினைந்தாயிரம். அடுத்து வந்து அறுவை அரங்கு நுட்புணர், theatre technician, operation theatre technician. Okay, number of vacancy மொத்தம் நாலு கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து ஹையர் செகண்டரி பாஸ் பண்ணியிருக்கணும். ஓகே, அதாவது சயின்ஸ் சப்ஜெக்ட் எடுத்து படிச்சிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. Physics, chemistry, botany, zoology, physics, chemistry, biology. So இது எடுத்து படித்தவங்க ப்ளஸ் வந்துட்டு one year certificate course in theatre technician. So இந்த ப்ளஸ் டூ படிச்சுட்டு ஒரு வருடம் அந்த தேட்டர் டெக்னீஷியன் கோர்ஸ் பண்ணவங்க இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். மாத சம்பளம் பதினைந்தாயிரம். அடுத்து வந்து driver. Okay, number of vacancy ரெண்டு. Tenth pass valid and valid heavy driving licence. So நீங்கள் வந்து டென்த்து பாஸ் பண்ணிவிட்டு ஹெவி லைசன்ஸ் வச்சுருந்தீங்க அப்படின்னா இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். மாத சம்பளம் பதினைந்தாயிரம். அடுத்து லிஃப்ட் மெக்கானிக்கு, இதில் மூணு வேகன்சி கொடுக்குறாங்க. Completed two years I T I course in electrician. Okay, completed apprenticeship training N A C under Apprentice Act. So நீங்கள் வந்து ஐடிஐ பண்ணிவிட்டு அப்ரெண்டிஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாத சம்பளம் பதினைந்தாயிரம். ஸோ இந்த லிஃப்ட் மெக்கானிக் வந்து மொத்தம் மூணு வேகன்சி கொடுத்துருக்காங்க. அடுத்து A C mechanic, number of vacancy ஒன்று கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து I T I course in refrigeration, air conditioning technician. So நீங்கள் ஐடிஐ பண்ணியிருந்தீங்கன்னா இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். மாத சம்பளம் பதினைந்தாயிரம். அடுத்து சைட்டோடெக், அதாவது சைட்டோ தொழில்நுட்ப வல்லுநர், நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று. இவங்க வந்து M Sc in medical lab technology, cytopathology in their post graduate program. So இதுதான் இவங்களுக்கான கல்வி தகுதி. பதினைந்தாயிரம் சம்பளம். ஸோ இந்த சைட்டோ டெக்னி டெக்னீஷியன் அந்த பதவிக்கு ஒரு வேகன்சி கொடுத்துருக்காங்க. அடுத்து ஸ்டெர்லிஸ் ஓகே ஸ்டெரிலைசேஷன் ஆப்ரேட்டர். ஓகே, இதில் வந்து diploma in hospital sterilisation technology in N M N M C recognised medical colleges. Okay, இதுதான் இவங்களுக்கான கல்வி தகுதி. ஸோ இந்த ஸ்டெரிலைசேஷன் ஆப்ரேட்டர் இந்த பதவிக்கு அஞ்சு வேகன்சி கொடுத்துருக்காங்க. இதுக்கும் மாத சம்பளம் பதினைந்தாயிரம். அடுத்து தொழில்சார் சிகிச்சையாளர், occupational therapist, number of vacancy ரெண்டு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஆக்குபேஷனல் தெரபிஸ்ட் இதுக்கு வந்து நீங்கள் ஹையர் செகண்டரி பாஸ் பண்ணிக்கணும். Okay, bachelor degree in occupational therapy பண்ணியிருக்கணும். Three years course with six month internship until nineteen ninety seven or four years course with six month internship in occupational therapy awarded by any university recognised by Universities Grants Commission. So இந்த ஆக்குபேஷனல் தெரபிஸ்ட் பதவிக்கு கல்வி தகுதியாக இதை கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த தகுதி இருந்து அப்படின்னா நீங்கள் விண்ணப்பிக்கலாம். மாத சம்பளம் பதினைந்தாயிரம்.
அடுத்து ஃபார்மசிஸ்ட் மருந்தாளுநர் நம்பர் ஆஃப் வேகன்சி மொத்தம் ஆறு கொடுத்துருக்காங்க. Diploma in pharmacy, bachelor of pharmacy D or Pharm D, okay, must have registered with Tamil Nadu Pharmacy Council and must keep registration alive by renewing it regularly every year. So நீங்கள் அந்த கல்வி தகுதி முடிச்சிருக்கணும். அதுபோல் நீங்கள் வந்து தமிழக அந்த ஃபார்மசி கவுன்சிலை ரெஜிஸ்டர் பண்ணி அதை வந்து ரினியூவல் பண்ணிகிட்டே இருந்திருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, இந்த ஃபார்மசிஸ்ட் பதவிக்கு ஆறு வேகன்சி கொடுத்துருக்காங்க. மாத சம்பளம் பதினைந்தாயிரம். அடுத்து வந்து சமூக சேவகர், சோசியல் ஒர்க்கர். ஓகே, இவங்க வந்து எனி டிகிரி படிச்சிருந்தா விண்ணப்பிக்கலாம். M S W obtained with obtained from guide guide of service Egmore. Okay, any degree படிச்சுட்டு எம்எஸ்டபிள்யூ வந்து அப்டைன் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் நம்பர் ஆஃப் வேகன்சி ரெண்டு, மாத சம்பளம் பதினைந்தாயிரம். அடுத்து வந்து கொதிகலன் மெக்கானிக், அதாவது boiler mechanic, number of vacancy ஒன்று. Degree or diploma in mechanical or electrical or chemical or power plant or production or instrumentation engineering. So அந்த குறிப்பிட்ட அந்த இன்ஸ்ட்ருமெண்டேஷன் இன்ஜினியரிங்கில் வந்து டிகிரி அல்லது டிப்ளமோ பண்ண விண்ணப்பிக்கலாம். இங்கே மாத சம்பளம் பதினைந்தாயிரம். நம்பர் ஆஃப் வேகன்சி ஒன்று கொடுத்துருக்காங்க. House keeper number of vacancy ரெண்டு. Any degree with computer knowledge. So நீங்கள் எனி டிகிரி படிச்சிங்க அப்படின்னா கூட வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். இந்த ஹவுஸ் கீப்பர் பதவிக்கு சம்பளம் வந்து பதினஞ்சாயிரம் கொடுத்துருக்காங்க. Data entry operator, okay, number of vacancy ரெண்டு. ஸோ இந்த டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் பதவிக்கு எனி டிகிரி படித்தவங்க with computer knowledge, typing senior grade in Tamil and English. So typing தெரிஞ்சிருக்கணும், கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கணும், எனி டிகிரி படித்தவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். ஸோ டேட்டா என்ட்ரி ஆப்ரேட்டர் பதவிக்கு மாத சம்பளம் பதினைந்தாயிரம். அடுத்து தகவல் தொழில்நுட்ப ஒருங்கிணைப்பாளர், I T coordinator, number of vacancy ரெண்டு கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து டிப்ளமோ அல்லது டிகிரி பண்ணவங்க விண்ணப்பிக்கலாம். அது என்னென்ன இதில் பண்ணியிருக்கணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. உதாரணமாக E C E, I T, C S, okay, B Sc C S, B C A. So இந்த குறிப்பிட்ட பாடப்பிரிவில் நீங்கள் டிப்ளமோ அல்லது டிகிரி பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். ஸோ இந்த ஐடி கோஆர்டினேட்டர் பதவிக்கு வந்து மாத சம்பளம் பதினைந்தாயிரம். ஸோ அடுத்து ரத்த வங்கி ஆலோசகர், blood blood bank counsellor, number of vacancy ஒன்று. இவங்க வந்து master degree in medical psychology from recognised university. Okay, இதுதான் இவங்களுக்கான தகுதியாக கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த பிளட் பேங்க் கவுன்சிலர் இந்த பதவிக்கும் மாத சம்பளம் பதினைஞ்சாயிரம். அடுத்து மயக்க மருந்து தொழில்நுட்ப வல்லுநர், anaesthesia technician, number of vacancy மொத்தம் நாலு கொடுத்துருக்காங்க. Pass in higher secondary course with science subject, physics, chemistry, botany, zoology, physics, chemistry, botany, zoology. So நீங்கள் வந்துட்டு ஹையர் செகண்டரி பாஸ் பண்ணியிருக்கணும். Okay, secondary subject with science and subject. Okay, நீங்கள் வந்து ஹையர் செகண்டரியில் சயின்ஸ் சப்ஜெக்ட் எடுத்து படிச்சிருக்கணும். ஸோ அதில் என்னென்ன மாதிரியான பாடத்திட்டத்தில் எடுத்து படிச்சிருக்கணுன்ற ஒரு விரிவான விளக்கம் கொடுத்துருக்காங்க. ஓகே, அதுபோக வந்துட்டு one year certificate course in anaesthesia technician conducted government medical institution by the Board of Para Medical Education under the Directorate of Medical Education. So நீங்கள் வந்து ப்ளஸ் டூ சயின்ஸ் சப்ஜெக்ட் எடுத்து படிச்சுட்டு ஒரு ஒரு வருட அனஸ்தீசியா டெக்னீஷியன் கோர்ஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த அனஸ்தீசியா டெக்னீஷியன் பதவிக்கு விண்ணப்பிக்கலாம். இந்த பதவிக்கு மாத சம்பளம் பதினைந்தாயிரம்.
ஸோ அடுத்து ரேடியோகிராஃபர் நம்பர் ஆஃப் வேகன்சி மொத்தம் எட்டு கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து diploma in radio diagnosis technician பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். இந்த வேலைக்கும் ப மாத சம்பளம் பதினைந்தாயிரம். அடுத்து ஃபிசியோதெரபிஸ்ட்டு நம்பர் ஆஃப் வேகன்சி நாலு கொடுத்துருக்காங்க. Bachelor degree in physiotherapy B P T preferable at least two years experience of working in hospital. So நீங்கள் வந்து பிபிடி பண்ணிவிட்டு இரண்டு வருடம் ஒர்க் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா முன்னுரிமை இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து சம்பளம் பதினைந்தாயிரம். அடுத்து electrician grade two number of vacancy மூணு. இவங்க வந்து எஸ்எஸ்எல்சி பாஸ் பண்ணியிருக்கணும். ஸோ அதுபோக வந்துட்டு நேஷ்னல் ட்ரேட் சர்டிஃபிகேட் என்டிசியில் வந்து நீங்கள் வந்து எலக்ட்ரீஷியன் வயர்மேனு அந்த இதில் சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, இதுதான் உங்களுக்கான must possess qualified C licence certificate obtained from Tamil Nadu electrical licensing board Guindy. So நீங்கள் அந்த கிண்டியில் இருக்கக்கூடிய தமிழ்நாடு எலக்ட்ரிக்கல் லைசன்சிங் போர்டில் சி சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கணும். ஓகே, இதெல்லாமே வந்து வேலைக்கான தகுதி. ஸோ இந்த எலக்ட்ரீஷியன் கிரேட் டூக்கு வந்து மாத சம்பளம் பதினைந்தாயிரம். அடுத்து அலுவலக உதவியாளர் office assistant completed eighth pass with Tamil read and write. So இந்த ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் பதவிக்கு வந்து மினிமம் நீங்கள் எயித்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும், தமிழில் எழுத வாசிக்க தெரிஞ்சிருந்தாலும் போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மாத சம்பளம் பன்னெண்டாயிரம். ஸோ எயித்து அப்படிங்கிறது குறைந்தபட்ச தகுதி. நீங்கள் டென்த்து படிச்சீங்க அல்லது ப்ளஸ் டூ படிச்சீங்க அப்படின்னாலும் விண்ணப்பிக்க விரும்புனீங்க அப்படின்னா விண்ணப்பிக்கலாம். ஓகே, அடுத்து வந்து பெண் ஆண் செவிலிய உதவியாளர் ஃபீமேல் மேல் நர்சிங் அசிஸ்டன்ட். இதில் மொத்தம் வந்து இருபத்தி ஏழு வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. Candidates must pass the tenth standard and completed M P H W course one year in recognised institution. So வந்து டென்த்து பாஸ் பண்ணிவிட்டு எம்பிஹெச்டபிள்யூ பண்ணவங்களா இருந்தீங்க அப்படின்னா இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இதில் மொத்தமாக இருபத்தேழு வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஓகே, இந்த செவி அதான் நர்சிங் அசிஸ்டன்ட் பதவிக்கு மாத சம்பளம் பன்னெண்டாயிரம். அடுத்த பதவி சமையலர் குக்கு நம்பர் ஆஃப் வேகன்சி மொத்தம் அஞ்சு கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து தமிழில் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். Should know read and write Tamil. So Tamil எழுத வாசிக்க தெரிஞ்சிருந்தீங்க அப்படின்னாலே இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். இந்த குக்கு பதவிக்கு வந்து மாத சம்பளம் பன்னெண்டாயிரம் கொடுத்துருக்காங்க. அடுத்து நாவிதன் barber. Okay, number of vacancy ரெண்டு. இதில் வந்து தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். Should know read write and Tamil. So நீங்கள் தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தீங்க அப்படின்னாலே இந்த பதவிக்கு விண்ணப்பிக்க முடியும். மாத சம்பளம் பன்னிரெண்டாயிரம். அடுத்து வந்து அறிஞர் அண்ணா ஓகே சமையலர் அதாவது ச சலவையாளர் தோபி நம்பர் ஆஃப் வேகன்சி நாலு. தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தாலே இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இதுக்கும் மாத சம்பளம் பன்னெண்டாயிரம். ஓகே, மேலே உள்ள அட்டவணை ஒன்றில் குறிப்பிட்டுள்ள பதவிகளுக்கு விண்ணப்பதாரர்கள் முப்பத்தைந்து வயதிற்கு மிகாமல் இருக்க வேண்டும். அட்டவணை இரண்டு. ஸோ அந்த மேலே அட்டவணை ஒன்றில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய எல்லா பதவிக்குமே வந்து மேக்ஸிமம் ஏஜ் வந்து முப்பத்தஞ்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த அட்டவணை இரண்டில் என்னென்ன பதவி இருக்குது, அதில் என்னென்ன தகுதி கேட்டிருக்கான்றதை பார்க்கலாம். சூப்பர்வைசர் இதில் வந்து மூணு வேகன்சி கொடுத்துருக்காங்க. Any degree with N C C B licence certificate. So இந்த சூப்பர்வைசர் வந்து எனி டிகிரி பண்ணியிருக்கணும், என்சிசியில் பி சர்டிஃபிகேட் வாங்கியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மாத சம்பளம் பதினைந்தாயிரம். அடுத்து சுகாதார பணியாளர் ஹவுஸ் கீப்பிங். ஓகே, மொத்தமாக நூறு வேகன்சி கொடுத்துருக்காங்க. Okay, complete eighth pass with Tamil and Tamil read and write. So நீங்கள் வந்து குறைந்தபட்சமாக எயித்து பாஸ் பண்ணி தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தது அப்படின்னா நீங்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்க முடியும். இதில் மாத சம்பளம் பத்தாயிரத்தி இரநூத்தி ஐம்பது. இதில் மொத்தமாக வந்து நூறு வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ உண்மையில ஒரு பெரிய வேலை வாய்ப்பு தான். அடுத்து வந்து பாதுகாவலர் செக்யூரிட்டி, இதில் வந்து நாற்பத்தஞ்சு வேகன்சி கொடுத்துருக்காங்க. இதுக்கும் வந்து குறைந்தபட்சமாக எயித்து பாஸ் பண்ணி தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தது அப்படின்னா நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். மாத சம்பளம் பத்தாயிரத்தி இரநூத்தி ஐம்பது. மருத்துவமனை பணியாளர் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர். ஸோ இதுக்கு வந்து நம்பர் ஆஃப் வேகன்சி பத்து கொடுத்துருக்காங்க. Completed eighth pass with Tamil read and write. So இதுக்கும் குறைந்தபட்சமாக எயித்து பாஸ் பண்ணியிருந்தாலே போதும், தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருந்தால் நீங்கள் விண்ணப்பிக்க முடியும். இதுக்கும் மாத சம்பளம் பத்தாயிரத்தி இரநூத்தி ஐம்பது. அடுத்து துப்புரவு பணியாளர் sanitary worker, number of vacancy அஞ்சு கொடுத்துருக்காங்க. இவங்க வந்து eighth pass, okay eighth pass Tamil எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும். மாத சம்பளம் பத்தாயிரத்தி இரநூத்தி ஐம்பது. மேலே உள்ள அட்டவணை இரண்டில் குறிப்பிடப்பட்டுள்ள பதவிகளுக்கு விண்ணப்பதாரர்கள் நாற்பது வயதிற்கு மிகாமல் இருக்க வேண்டும். ஸோ இந்த அட்டவணை இரண்டில் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பதவிகளுக்கு அதிகபட்ச வயது நாற்பது. ஓகே, இணைக்கப்பட வேண்டிய சான்றிதழ்கள். ஸோ இந்த அப்ளிகேஷனில் நீங்கள் என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் இணைக்கப்படணும் அப்படின்னு ஒரு லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. Evidence of date of birth, birth certificate, S S L C, higher secondary certificate, evidence of education qualification, marks tenth, twelfth, diploma, professional course certificate etcetera, proof of residence, voter I D, Aadhaar card, ration card, E B E B bill, gas bill, no objection certificate from competent authority if applicable, any other special records of significance from competent authorities as indicated in the selection criteria mentioned. So நீங்கள் வந்து உங்களுடைய அதாவது கல்வி தகுதி, உங்களுடைய பிறந்த தேதி மற்றும் உங்களுடைய இருப்பிட சான்று, ஸோ இது மாதிரியான சான்றிதழ்கள் என்னென்ன சர்டிஃபிகேட்லாம் அட்டாச் பண்ணணும் அப்படின்ற அந்த லிஸ்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ அதுபோக உங்களுக்கு நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா உரிய அலுவலரிடமிருந்து பெறப்பட்ட நோ அப்ஜெக்ஷன் சர்டிஃபிகேட்டும் நீங்கள் வந்து சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கான நிபந்தனைகள், இது வந்து தற்காலிகமான பதவி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுபோக பணியில் சேருவதற்கு மேற்கண்ட நிபந்தனைகளுக்கு கட்டுப்பட்டு ஒப்புதல் கடிதம், ஒரு அண்டர்டேக்கிங் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தேர்வு செய்யப்பட்டவர்கள் பதினோரு மாதங்கள் வரை பணிபுரிய இயலும். இதற்கான ஒப்பந்த பத்திரம் பணியில் இணையும் போது சமர்ப்பிக்க வேண்டும். ஸோ நீங்கள் இந்த வேலைக்கு தேர்வு செய்யப்படுறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு பதினோரு மாதம் ஒப்பந்த அடிப்படையில் இந்த வேலை வாய்ப்பு வழங்கப்படும். ஸோ அதற்கான ஒரு ஒப்பந்தம், அதாவது ஒரு கான்ட்ராக்ட் வந்து நீங்கள் அந்த வேலைக்கு சேரும்போது சைன் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி: நிர்வாகச் செயலர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், மாவட்ட சுகாதார அலுவலர் அலுவலகம், நாற்பத்தி ரெண்டு ஏ ரயில்வே ரோடு, அறிஞர் அண்ணா நினைவு புற்றுநோய் வளாகம், காஞ்சிபுரம் மாவட்டம் அறுநூற்றி முப்பத்தி ஒன்று ஐநூற்றி ஒன்று. ஸோ இந்த முகவரிக்கு தான் நம்ம வந்து அப்ளிகேஷன்ஸை சென்ட் பண்ணணும். ஸோ இந்த விண்ணப்ப படிவம் அப்ளிகேஷன் ஃபார்மேட் வந்து நமக்கு காஞ்சிபுரம் மாவட்டத்தினுடைய அதிகாரப்பூர்வ இணையதளத்தில் நம்ம பதிவிறக்கம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கான லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். விண்ணப்பிக்க விரும்புகிறவங்க அந்த முழுமையான நோட்டிஃபிகேஷன், அப்ளிகேஷன் லிங்க் இதெல்லாம் டவுன்லோட் பண்ணி அப்ளை பண்ணலாம்.
ஓகே, நீங்கள் இந்த விண்ணப்பத்தை பூர்த்தி செய்து இவ்விண்ணப்பத்துடன் பணியிடங்களுக்குரிய அனைத்து சான்றிதழ் நகல்களை வந்து சுய சான்றொப்பம், அதாவது செல்ஃப் அட்டஸ்ட், நீங்களே அந்த சான்றிதழ் நகலில் கையொப்பமிட்டு சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ விண்ணப்பங்களை வந்து நேரில் அல்லது தபால் மூலமாக நீங்கள் அனுப்பலாம். விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய கடைசி தேதி வந்து ஓகே ரெண்டு ரெண்டாயிரத்தி ஐந்து அன்று மாலை ஐந்து நாற்பத்தி மணிக்குள் விண்ணப்பங்கள் பெறப்படும் விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. ஓகே, ஸோ வந்து கடைசி தேதி வந்து அந்த தேதி பதிவு செய்யப்படாமல் சைன் பண்ணியிருக்காங்க. உதாரணமாக வந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி மாதம் மற்றும் வருஷம் தான் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ அந்த அஃபிஷியல் வெப்சைட்டில் உங்களுக்கு அந்த தேதி தெளிவாக குறிப்பிட்டிருப்பாங்க. அதாவது இருபது ரெண்டு நமக்கு வந்து கடைசி தேதி. ஸோ அன்று மாலை ஐந்து நாற்பத்தைந்து மணிக்குள்ளே அப்ளிகேஷன்ஸை நம்ம சப்மிட் பண்ணணும். ஸோ இதுதான் அந்த அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்மெட்டு. ஸோ இது ரெண்டுமே உங்களுக்கு வந்து ஆன்லைன்லேருந்து டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த லிங்க் வந்து நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். விண்ணப்பிக்க விரும்புகிறவங்க அந்த முழுமையான நோட்டிஃபிகேஷன் மற்றும் அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி கடைசி தேதிக்கு முன்னால் அப்ளை பண்ணுங்கள். ஸோ உண்மையிலே வந்துட்டு ஒரு பெரிய வேலை வாய்ப்பு தான். உதாரணமாக காஞ்சிபுரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த விண்ணப்பதாரர்களுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு. ஒரே நேரத்தில் கிட்டத்தட்ட இரநூத்தி எழுபதுக்கும் மேற்பட்ட வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ தகுதியுள்ள விண்ணப்பதாரர்கள் இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கோங்க. ஓகே, நமக்கு இந்த கடைசி தேதிங்க மேலே வந்து தெளிவாக கொடுத்துருக்காங்க. உதாரணமாக இருபது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணிக்குள்ள விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த கடைசி தேதிக்கு முன்னால் தகுதியுள்ள விண்ணப்பதாரர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்தி விண்ணப்பிங்க. ஸோ இந்த வேலையை பற்றி இந்த வீடியோ நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை வந்து கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திப்போம்.